ஐயோ, இவ வேற உள்ள போய் டோரை சாத்திட்டாலே அண்ணனுக்கு என்ன ஆக போதோ?
என்னங்க என்னங்க என்னங்க, வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க.
வாங்கண்ணே,
மாமா, பெரியவரே,
ஐயோ, என்னங்க ஆச்சு?
அண்ணா எந்திரிங்கண்ணே, எந்திரிங்கண்ணே, எந்திரிங்க
மாமா எழுந்துருங்க.
எங்க எந்திரிங்க எந்திரிங்க.
அண்ணா, எந்திரிங்கண்ணே, எந்திரிங்க. பாத்து பாத்து. என்னாச்சுண்ணே?
என்னங்க, உங்களுக்கு ஒண்ணும் ஆகலல்ல?
எனக்கு ஒண்ணும் இல்ல. துர்கா மட்டும் வரலன்னா என் கதையே முடிஞ்சிருக்கும்.
என்னென்ன சொல்றீங்க?
ஆனா என்னைக்கு அவ கதை முடிஞ்சிடும்.
அப்படியாண்ணே?
ஆமாடா. என்ன கொத்த வந்த பாம்பு துர்காவை பார்த்ததோ அவளை பார்த்து சீறிக்கிட்டு போச்சுடா. அந்த நேரத்துல தப்பிச்சு ஓடி வந்து கதவை பூட்டிட்டேன்.
அண்ணே, உசுருக்கு ஆபத்துன்னும் போது கூட அவளை உள்ள விட்டு கதவை சாத்தனைக்கு பாருங்க. சபாஷ்ண்ணே.
அட போங்கடா, அவ துர்காவே இல்ல கனகாடா. ஆ செம பெயின்னு மாடிக்கு போன பாம்ப மந்திரம் போட்டு உங்க பக்கம் திருப்பி ஏவி விட்டாளே.
ஏங்க,
ஆ
அந்த பாம்பு இருக்கிற ஆவேசத்துக்கு இந்நேரம் துர்கா கால்லயே ஒண்ணு போட்டிருக்கோம்ல.
உள்ள எந்த சத்தத்தையும் காணோம்.
ஆ
இந்நேரம் அவ கதை முடிஞ்சிருக்கும்.
ஏங்க, உள்ள சத்தத்தையே காணோம். நான் வேணா கூப்பிட்டு பார்க்கவா?
ஆ கூப்பிடு கூப்பிடு.
ஏ துர்கா, துர்கா, என்னாச்சு? துர்கா, துர்கா.
ஏ துர்கா, ஒரு குரலாவது கூட.
அண்ணே, அவ சத்தத்தையே காணோண்ணே. துர்கா கதை முடிஞ்சுது.
சித்தப்பா, அவ இப்படி அப்படின்னு ஓடி குதிச்சிருப்பா. அது ஒரே போடா போட்டிருக்கும்.
ஆமாண்டா.
என்ன வீணா, ரொம்ப கவலையா இருக்க?
ஆமா ஆமா.
ஓ, உன்னோட ஃப்ரெண்டு போயிட்டாளேன்னு ஃபீலிங்ல இருக்கியா? அக்கா, அவளோட முகத்தை பாருங்க எப்படி மாறி இருக்குன்னு.
ம், இவ்ளோ சைலண்டா இருக்காளே, கனகா திடீர்னு சர்ப்ரைஸ் கொடுக்க போறாளோ?